KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7,945 ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 15 ரூபா அதிகரிச்சிருக்கு. வெள்ளி ஒரு கிராமோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 107 ரூபா. அது நேற்று இருந்த அதே ரேட்டில் தான் இன்னைக்கு இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் என்னங்கிறது வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் இந்த தங்கம் விலை உயர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு மட்டும்தான் தங்க சுரங்கத்திலிருந்து தங்கத்தை வெட்டி எடுக்க முடியும், தங்கம் தயாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுரங்கத்தை தோண்ட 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 இன்னும் ஆழப்படுத்தும் போது வேலையாட்கள் அதிகமாக வைக்கும்போது செலவுகள் அதிகமாகும் போது தான் இந்த விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. லண்டன் மார்க்கெட்டில் தான் தங்கத்தோட விலையை வந்து கிராம் ரேட்டை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. ஒரு சில நாடுகளுக்கு ரேட்டு மாறும். இப்போ துபாயில் ஒரு ரேட்டு இருக்கும், இந்தியாவில் ஒரு ரேட்டு இருக்கும். அங்கே துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா GST கிடையாது, அங்கே டிடிஎஸ் அந்த மாதிரி டேக்ஸ் இருக்கும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா நாடுகளும் ஒரே மாதிரி தான், மேக்சிமம் ஒரே மாதிரி ரேட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இன்னைக்கு 7,945 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு இன்னும் சில தினங்கள்ல 8,000 ரூபாயை எட்டலாம். அது ரொம்ப ஈஸி தானே. 7,945 ரூபாய்க்கும் 8,000 ரூபாய்க்கு என்ன ரொம்ப தூரமா இருக்கு, கம்மியான அமௌண்ட் தானே இருக்கு, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளியும் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 107 ரூபா இருக்குது, 110 ரூபாயா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை கூட எட்டலாம். வெள்ளியும் ஒரு கிராமோட ரேட்டு 120 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்போ நான் கிராமோட ரேட்டு 10,000 ரூபான்னு நான் சொல்லியிருக்கிறேன். டிசம்பர் 2025 முடியும் போது அது சொல்ல முடியாது, 11,000 12,000 கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு, சேதாரம். கிராமோட ரேட்டு மாற போறதில்ல. 3% GST, goods and service tax, அது மாற போறதில்ல. இந்த வேஸ்டேஜ் மட்டும்தான் கடைக்கு கடைக்கு மாறும். அதை மட்டும் பார்த்து ஒரு கடையை போல் 2 கடை, 3 கடை, 4 கடை, 5 கடை கூட போய் பார்த்துட்டு அந்த டிசைனை வாங்குங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.